2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கடகராசி, செவ்வாய் தசை. செவ்வாய் தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? நன்மை செய்யும். இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். யோகம் செய்யக்கூடிய கிரகம். 5 குடைய கிரகம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வேற எந்த பாவத்துக்கு அதிபதியாக வந்தால் கூட, 6, 8, 12க்கு வந்தால் கூட, யோகம் செய்யாத வீட்டுக்கு வந்தால் கூட இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறது சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். எப்படி இருந்தாலும் கெடுக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ராசிக்கு 5ஆம் அதிபதி எந்த வயது காலகட்டத்தில் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு வரும்? 3 நட்சத்திரம் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துக்கு எந்த வயது காலகட்டத்தில் இந்த செவ்வாய் தசைங்கிறது வரும்? புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 80 வயசுக்கு மேலே, 82 வயசுலேருந்து ஒரு 90 வயசுக்குள்ளே இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது வரும். பூச நட்சத்திரத்துக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் 45 வயசுக்கு மேலே 70, 72 வயசுக்குள்ளே இந்த 2 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது வரும். உங்களுடைய தசா புத்தி இருப்பை பொறுத்து. ஏன்னா பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது 19 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள். உங்களுக்கு எந்த பாதத்தில் இருக்கிறீங்க, எத்தனை வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஆயிலத்துக்கும் 17 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள். அதில் எந்த தசாபுத்தி இருப்புக்களில் இருக்கிறீங்க, எத்தனை பாதத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு 45 வயசுக்கு மேலே ஒரு 70 72க்குள்ள இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் தசை நடைமுறைக்கு வரும். செவ்வாய் தசை வந்துச்சு, இது வரைக்கும் அஷ்டம சனி முடிஞ்சு, அஷ்டம சனியோடு முடிஞ்சு, அதுவும் பெருசாக இதன் பிறகு அந்த பாதிப்புகள் கிடையாது. 12ஆம் இடத்துல குரு, 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துக்கு சனி போயிட்டார். இதுக்கப்புறம் சனி பகவானை பற்றி நம்ம பேசுறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா 9, 10, 11 இந்த 3 இடங்கள்ல இந்த 7.5 வருடங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். 7.5 சனியிலையும் அஷ்டம சனி மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். தசாபுத்தி சரியில்லைன்னாக்கா 6ஆம் இடத்துல 7ஆம் இடத்துலையும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். தசாபுத்தி சரியாக இருந்தால் 6, 7 பிரச்சனை பண்ணாது. அப்போ 8ஆம் இடத்துல இருக்கும்போது அஷ்டம சனியாக இருக்கும்போதும் 7.5 சனியாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களுடைய தசைக்கு குறுக்கிடல் வரும், சனி பகவானுடைய குறுக்கிடல். இப்போ அதை பற்றி நம்ம பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அஷ்டம சனி விடுதலை ஆயிப்போச்சு. அஷ்டம சனியில் இப்போதான் விடுதலை ஆச்சுனாக்கா ஒரு சிலருக்கு வந்து விடுதலை ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது ஏன்னாக்கா இந்த செவ்வாய் தசைங்கிறது 7 வருடங்கள் சின்ன தசை தான். புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் தற்சமயம் அஷ்டம சனிலேயே அந்த புத்தி ஆரம்பிச்சிருக்கும். விடுதலை ஆகிற டைம்ல அந்த புத்தி ஆரம்பிச்சிருக்கும். ஏதோ ஒரு புத்தின்னு வச்சுக்கலாம், ஏதோ ஒரு கிரகத்தோட புத்தி செவ்வாய் தசையில புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலோ உங்க லக்னத்துக்கும் உங்க ராசிக்கும் இல்லை செவ்வாய் பகவானுக்கு, அப்படி இல்லைனாக்கா ராகு கேதுவோட மாட்டியிருந்தா அந்த புத்தியும் வேலை செய்யாது. அதாவது அந்த கிரக புத்தி நல்ல பலன்களை கொடுக்காது. அஷ்டம சனி அப்படியே தொடரும். அந்த புத்தி முடிகிற வரைக்கும் தான். அதன் பிறகு அதுக்கு அடுத்து வரக்கூடிய புத்தி இருக்கு இல்லையா, நல்லாவே இருக்கும். அதுக்கு உடனே உங்களுக்கு ரிலீஃப் கிடைச்சிரும். அஷ்டம சனியோட விடுதலை அதில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் டோட்டலாகவே சனியோட கையில் போய் மாட்டிகிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு அஷ்டம சனியில் கூட நல்லா இருந்திருப்பாங்க. அஷ்டம சனி விடுதலை ஆகும்போது தான் வேலை இழப்பு வந்திருக்கும், தொழிலில் பாதிப்பு வந்திருக்கும், கடன் வாங்கியிருப்பாங்க, மணி லாக் ஆயிருக்கும், பணம் லாக் ஆயிருக்கும், எல்லாமே பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அது ஒரு சில பேருக்கு மட்டும்தான், எல்லாருக்குமே சொல்ல முடியாது. எல்லாருமே 80% பேர் அஷ்டம சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க செவ்வாய் தசையில். இந்த கடகராசிக்கு 12ஆம் இடத்துல குரு, அருமையான டைம் அப்படி இப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கலாம் அந்த குரு பயிற்சிக்கு. இதே rahu ketu peyarchi கூட 8ஆம் இடத்துல வருது, 2ஆம் இடத்துல வருது, பயப்படாதீங்க, நல்லது நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் தசாபுத்தி சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதை சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது இந்த ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், இந்த தசையில தான் நீங்கள் ஒன்று தொழில பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். தொழிலே இந்த தசையில தான் நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க. இல்லை இந்த தொழில் ஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறதுனால தான் நீங்கள் சின்ன வயசுல கூட அந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்கலாம், தொழிலை நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்த்துருக்கலாம். ஆனால் அஷ்டம சனி வரும்போது கொஞ்சம் பாதிப்புகளை கொடுத்துருக்கும். ஏன் அஷ்டம சனி வரும்போது பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா, அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அஷ்டம சனி வரும்போது பிரச்சனை கொடுத்துரும். இது அவயோக தசையா இல்லை யோக தசை தானே, அப்புறம் ஏன் பிரச்சனை கொடுத்தது? உங்க லக்னத்துக்கு அவயோகரா இருப்பார். ராசிக்கு யோகம் செய்யக்கூடியவர் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை கூட பண்ணியிருக்கலாம். ஆனா லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணியிருக்காது. ஒன்றுத்துக்கு நல்லா இருந்தாலே இன்னொருத்துக்கு நல்லா இருக்காது. ரெண்டுத்துக்குமே நல்லா இருந்துச்சுனாக்கா ரெண்டுத்துக்குமே நல்லா இருக்கும். இப்போ தசையும் நல்லா இருந்திருக்கும், இந்த அஷ்டம சனியும் ஓரளவுக்கு பெருசாக வலிச்சிருக்காது, கஷ்டங்களை கொடுத்துருக்காது, ஆவரேஜாக போயிருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆனால் சனியும் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் சுபர் தொடர்பு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 12ஆம் இடம் இது மாதிரி இடத்துல இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சனி, அதாவது பொதுவாக சொல்கிற உங்களுடைய ஜாதகத்தில் இந்த காலகட்டங்களில் நல்லாவே இருந்திருக்கும். இல்லை சனி உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்திருந்தால் உங்களுக்கு அந்த அஷ்டம சனியெல்லாம் பெருசாக உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்துருக்காது. அவருக்கு வந்து குருவுடைய பார்வை அது மாதிரி இருந்திருந்தால் இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்துருக்காது. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அஷ்டம சனியில் கொஞ்சம் பிரச்சனைகள், தடை தாமதங்கள், வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுத்து தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களையே கொடுத்துருக்கும். எதுக்குடா இந்த நேரம், எதுக்குடா இந்த தொழில் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வெறுப்பாக்கி விட்டுருக்கோம். குடும்பத்தில் நிறைய குழப்பங்களை கொடுத்துருக்கோம். சுப விசேஷங்கள் நடத்த வச்சிருக்காது. இது எல்லாமே கொடுத்துருக்கான வாய்ப்பு லக்ன அவயோகராக இருந்தால். ராசிக்கு யோகர், இப்போ ராசிக்கே மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா இன்னும் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, பசங்க வந்து சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, அவங்களுக்கு தொழில் அமைப்பு இல்லாமல் அவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அது கடன் லாக் ஆயிருக்கும். யாருக்காவது மணி கொடுத்துருப்பீங்க, மணி லாக் ஆயிருக்கும். ஒரு கோர்ட்டு கேஸு வழக்குகள் இது மாதிரி நிறைய செவ்வாய்னாவே சொத்து ரீதியான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள நிறைய சொல்லிட்டு அது மாதிரி கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கும் செவ்வாயில். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இடம் சம்மந்தமான பிரச்சனைகள் இந்த செவ்வாய் தசையில் இது மாதிரி கொடுத்துருக்கும். லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல மறைஞ்சிச்சின்னு வச்சிங்களேன், 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல செவ்வாய் தசை பண்ணிச்சுனாக்கா இந்த அஷ்டம சனி மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் தசையை நிறைய பாதிப்புக்குள்ளாயிருக்கும், நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். இந்த செவ்வாய் தசை முடிகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாமே உங்களுக்கு நல்லது செஞ்சிடும். இப்போ குரு பயிற்சி நல்லது செஞ்சிடும், இல்லை rahu ketu peyarchi உங்களுக்கு நல்லது செஞ்சிடும்னு சொல்ல முடியாது. செவ்வாய் தசை சரியில்லை, அதாவது மறைவு ஸ்தானங்கள்ல ராசிக்கு இருந்தாலோ, உங்களுக்கு லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலோ, இல்லை லக்னத்துக்கு அவயோக கிரகமாக இது இருந்தாலோ உங்களுக்கு நன்மை செய்யாது. அதிலும் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ராசிக்கு வந்து ஆகாத நட்சத்திரம் ஏறக்கூடாது, புதனோட நட்சத்திரம் ஏறக்கூடாது, புதனோட வீட்டில் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சனியோட நட்சத்திரம், சனியோட சேர்க்கை, சனியோட சேர்ந்து மறையிறது, அதாவது 6, 8, 12 மறையிறது, இது மாதிரி தசைகள் இருந்துச்சுனாக்கா இந்த செவ்வாய் தசை 7 வருடம் இருக்கு இல்லையா, அந்த 7 வருடமும் நிறைய பஞ்சாயத்துகளை கொடுத்துரும். ஒரு இடத்துல கூட நீங்கள் ஒரு வேலையை ஒழுங்காக செய்ய முடியாது. எல்லா இடத்துலையும் பஞ்சாயத்து வரும். ஒரு நாள் வருமானம் வரும், ஒரு நாள் பிரச்சனை கொடுக்கும். இது மாதிரி யார்கிட்டயாவது பணம் கொடுத்தீங்கன்னா வராது.
கடன் வாங்கி தொழில் பண்ணியிருப்பீங்க, அந்த தொழிலில் லாக் ஆகிருக்கும். நிறைய பிரச்சனைகளை இந்த 7 வருடங்களில் அனுபவிச்சிருக்கலாம். அதாவது இந்த செவ்வாய் தசை ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படி இல்லை நல்லாவே இருக்குது, சுபர் தொடர்பில் இருக்குது, நல்ல நட்சத்திரம் ஏறி இருக்குது, அப்புறம் ஏன் நல்லது செய்யலை அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் நல்லது செய்யும். இதன் பிறகு இப்போ சனி விடுதலை ஆகி போச்சு. குரு பயிற்சியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்துக்கு போனதுனால 6ஆம் இடத்தை பார்க்குது. இப்போ கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. கடன் அமைப்பு ஓரளவுக்கு கம்மியாகுமே தவிர எல்லாருமே கம்மியாகாது. வழக்குகள் இருந்துச்சுன்னா அதில் ஓரளவுக்கு சாதகமாக வரும், எல்லாமே சாதகமாக வரும்னு சொல்ல முடியாது. உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனை எதனா இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் தீர்வுக்கு வரும். கொடுத்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும், உடனே தீர்வுக்கு வரும்னு சொல்ல முடியாது. இது மாதிரி இடம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்ச நாள் தள்ளி போகும். ஆனால் இந்த செவ்வாதசையை லக்னத்துக்கு யோகராக இருந்தால் ராசிக்கு யோகராக இருந்து அந்த இடத்துல இருந்து தசை பண்ணால் மட்டும்தான் அந்த செவ்வாய் தசைங்கிறது நல்லா இருக்கும்னு எடுத்துக்கலாம். ரெண்டுத்துக்கும் லக்னத்துக்கும் ராசிக்கு ஒரு இடத்துக்கு பாதிப்புகள் மறைவு ஸ்தானங்கள் இருந்துச்சுனாக்கா 3.5 வருடங்கள் 3.5 வருடங்கள் அப்படின்னு பிரிச்சுட்டா கூட முதல் 3.5 வருடங்கள் உங்களுக்கு நல்லதே நடந்துட்டு வந்தது, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய 3.5 வருடங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே 3.5 வருடங்கள்ல கெடுபலங்கள் நிறைய கொடுத்தது அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய 3.5 வருடங்கள் ஓரளவுக்கு இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். பெருசாக நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த செவ்வாய் தசையில கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நல்லது பண்ணும், ராகுகேது பயிற்சி நல்லது பண்ணும், மற்ற கிரக கோள்கள் நல்லது பண்ணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட ஓரளவுக்கு நம்ம சொல்லிக்கலாம், மனசு திருப்திக்காக நம்ம சொல்லிக்கலாமே தவிர உங்களுக்கு தசா புத்தி அப்படிங்கிறது சிறப்பான இடத்துல இருந்தால் மட்டும்தான் இப்போ வரக்கூடிய கிரக பயிற்சிகள் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன், நோய், வழக்கு, தொழில் ரீதியாக இல்லை வேலைவாய்ப்பு ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும், அவ்வளோதான். அஷ்டம சனியில் இருந்தீங்கனாக்கா இதுக்கு முன்னாடி கிளியர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ அந்த அஷ்டம சனி கிடையாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த தசையில ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும், ஓரளவுக்கு முன்னேற்றத்தை பார்க்கலாம், மனசு திருப்தியை பார்க்கலாம், சுப விசேஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூடி வரும். எல்லாத்துக்குமே நீங்கள் முயற்சி அதிகமாக போடணும், தன்னம்பிக்கையை அதிகமாக நீங்கள் வச்சிருக்கணும். தசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு சுய ஜாதகத்தில் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய இடம், தசை நடத்தக்கூடிய இடம் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த தசை வரைக்கும், அதாவது இந்த தசை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அடுத்து வரக்கூடிய தசை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மற்றபடி இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் தசா புத்தி ரீதியாக செவ்வாய் தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். கிரக கோச்சார ரீதியாக மற்ற கோள்கள், அதாவது 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கூட பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. நன்றி.